அந்த வாழை தோட்டத்துக்கெல்லாம் போனால் பாம்பு பூச்சி இருக்கும். ஒன்றுக்கு ஒருத்தர் தான் உள்ளே போய் பொட்டியில் விட்டுட்டு வாங்க.
பொட்டியில நாளைக்கு அப்புறம் கட்டிட்டு ஆடுறேன் துணியை.
ஆ ஆறு இப்படித்தான் நேற்று சொல்லி கரண்ட் ஒரு மணி நேரம் கட்டாயி போச்சே தெரியல.
ஆ
கொல குழலுக்காரு தலைவலி பிடிச்சிக்கிச்சு மலையில் நனைஞ்சு.
ஆமா,
நான் கொஞ்ச நேரம் கரண்ட் வர மாட்டாச்சு படுத்துருக்கிறேன்னு வேற தாவல படுக்கக்கூடாது. ஸ்டேஜை ஒட்டி வெளியே தலையை நீட்டி படுத்துக்கிட்டாரு. நான் சொன்னது தமாசுன்னு தெரியாமல் ஒரு ஆயா போய் நல்லா தூக்கி விட்டு விட்டதும் நல்லா ஒரு பிடி மூத்திரத்தை குடிச்சு விட்டான்.
ஆ வாய் திறந்துக்கிட்டே வா.
ஆமாம்,
அப்படியா?
என்னது சனிமா சாமி
என்னை பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசமி நாடுகள் அங்கத்திலே சுமந்து வாடா மகனே, வாடா மகனே, வருங்காலத்தின் இளவரசனே என்று
தசைவினாடி சுவந்த மோனா வாடா மகனே, வருங்காலத்து இளவரசனே என்று ஆ உன் தாய் ஓ தாயாகப்பட்டவள் அள்ளி மகாராணி.
என்னை பெற்றெடுத்தாலே என் தாய் அல்லி மகாராணி. ஆமா,
தாய் ஒன்று இருந்தால் தந்தையார் வேணுமல்ல?
உண்மைதான்டா.
தந்தையார் யாரு?
என் தந்தையார் யார்?
யாரு?
குருநாடு குருகுலம் குந்தி மக்கள் ஐவர்கள்.
குருநாடு குருகுலம் குந்தி மக்கள் ஐவர்கள்.
ஐவர்களே இருவருக்கும் மூற்றவர், இருவருக்கும் இளையவர்.
ஐவர்களே இருவருக்கு மூத்தவர், இருவருக்கு இளையோர்.
ஆ, நடுவிருந்த நாயகர்.
நடுபறந்த நாயகன்.
பதினோரு வயிறும் பனிரெண்டு அழகும் படைத்த என் தந்தையார் ஆளால் அழகு மன்னன் அர்ஜுனன்.
பதினோரு வயதும் படைத்த. ஓ ஆளாள் அழகு மன்னன் அர்ஜுனன்.
ஆ, அர்ஜுனனுக்கும் அல்லி மகாராணிக்கும் அன்பு செல்லமாக வாழைக்கு ஒரு குலை போல தாய்க்கென்று ஒரு மகன் பிறந்தேனடா.
அல்லி மகாராணிக்கும் ஆ ஆ ஆ ஆ ஆ என்னை பத்தி தெரியல, கராத்த பழவி வச்சிருக்கேன் பாக்குறியா?
ஏ சண்டாடா பாரு.
ஊஹா ஊஹா அந்த பயம் இருக்கணும். வா சுருதி போலாம். உக்காரு சுருதி,
பாம்பாடியே எடுக்க
உக்காரு.
ஆனா அந்த அம்மா உன்னோட நடக்குமா?
ஓ, அதுதான் சுருதியா?
இது சுருதி, இது ஓவியா.
ஓவியா. டேய், அப்படி வாழைக்கு ஒரு குலை போல தாய்க்கென்று ஒரு மகன் பிறந்து நான் எங்கே வாழ்ந்து வருகிறேன்?
ஆ ஆ பிறந்து எந்த நாடு?
என்னுடைய நாடு அது.
எந்த நாடு?
நான் வாழ்ந்து வரும் சொந்த நாடு.
சகுந்தலான்னு வைக்கலாமா? அந்த சகுந்தலான்னு யாரு? சகுந்தலா பேரு சகுந்தலா. சூப்பரு. அன்பு வாழ்க வளமுடன்.
நன்றி.
நண்பா நானாலும் தேசமடா.
தலை எங்கேயோ போயிடாது போல இஷ்டம் தான் எல்லாம் சௌரியமாக படுக்கிறதுக்கு.
நான் படுக்க ரெடி பண்ணி காசு விடு,
ஆமாம், என் எங்கேயா போனால் தான் வீட்டுக்கு போய் படுத்துக்கணும்ல.
காசு விடு ரெடி பண்ணிக்கிட்டு உரத்து சாக்கு இல்லை, உரத்து புழக்க சாக்கு
இதுமாரி தான் இருக்கணும். ஆ, எப்படி கூத்து பார்க்கணும்.
நண்பா எத்தனோட
போனால் அங்கே போய் தூக்கம் வந்து அங்கேயே படுத்து தூங்கி போயிடணும்.
அவ்வளோதான்.
வீட்டுலாம் வரக்கூடாது.
சொந்த நாடு.
இது யாரு? ஆ, இந்த உட்காந்து யாரு? தங்கச்சி. உங்க தங்கச்சியா? பரவாயில்ல.
நான் ஆண்டு வரும் சொந்த நாடு மதுரை.
ஐயா
என்னடா இது?
அந்த தென்னலாம் கிரமா காவலரே.
கவரை கிடைக்கிறதுமாங்க.
கிட்டா வாங்கினா பார்க்க பெருசாக கூத்து பார்த்தா நல்லா இருக்கும். கிட்ட கிட்ட வாங்க மாட்டேங்குது.
பெருசாக போட முடியாது ஐயா. அப்படி
ஆ ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வந்துருக்கும். எவ்வளோ போட முடியாதுண்ணா.
சாமி, எனக்கு புரிந்தாலும்
புரிந்திருக்குமே. ஆ
கொஞ்சம் கொஞ்சமாக விறுவிறுப்பாக பார்ப்பாங்க.
சத்த சத்தம் போடாதீங்க. ஆ, கொஞ்சம் அண்ணா கொஞ்சம் டீ போயிருக்கிறாங்க, பேக்கரிக்கு போயிருக்கிறாங்க. எனக்கு புரிந்தாலும் இங்க உள்ள மக்களுக்கு புரியணும்ல.
ஆமா, என்னுடைய நாடு தென் மதுராபுரி பட்டினம்.
யாரு? நாடு. ஓ, தென்மதுராபுரி பட்டணம். சாமி, அப்படி இருந்தாலும் குருநாடு குருகுலன்னு சொல்ற, அர்ஜுனுக்கு பையன்னு சொல்ற, அர்ஜுனு கூட தானே இருக்கணும்.
ஆமா. ஆ,
ஏன் தென்மதுரையில இருக்கிறிய? என்ன காரணம்?
தாயோடு இருக்கிறையே, உன் தந்தையார் எங்கென்று கேட்கிறார்.
ஆ, தாயும் தந்தை எல்லாம் ஒட்டுக்கா தானே இருக்கணும்.
ஆமா,
ஏன் இப்படி தனியா இருக்கிறீங்க? என்ன காரணம்?
தாயும் மகனும் தனித்து இருக்கக்கூடிய காரணம் நேரம் என்ன, காரணம் என்ன அப்படி என்று கேட்கிறார்.
என்ன காரணம்? என்ன காரணம்? அப்படிதான் கேட்கிறேன்.
டேய்,
ஆ
என் தந்தையாருக்கு
ஆ, அட ஏதோ ஒரு தகவல் படுங்களா. இவ்வளோ இடம் கிடக்குது, இந்த இடத்துல சண்டை பண்ணிக்கிட்டு இருந்தா படுங்க. இங்கே கூட வந்து படுங்க, வேணாங்க மாட்டோம். ஆ,
என் தந்தையாருக்கென்று ஏற்பட்டார் எதிரிகள்.
ஆ ஏற்பட்டார் எதிரிகள்.
யாரு?
யாரு?
பெரியப்பார் மக்கள்.
ஓ, பெரியப்பார் மக்கள்.
யார்? என் தந்தையாருக்கு பெரியப்பார் மக்கள்.
ஓஹோ.
அந்த பெரியப்பார் மக்களால அவருடைய செய்த இடுக்கத்தினால என் தாய் தந்தை தாயும் தந்தையும் விட்டு தாய் தந்தையாரை விட்டு நாங்க தனித்து வாழ்ந்து வருகிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஓ, தனித்து வாழ்ந்து வரீங்க.
ஆமா, பங்காளி செய்த பழியாலே என் தாய் தன் தந்தையார் அனைவற்று பேரும் பாண்டவர் ஐவர்களும் வனமே கதி என்று போயிருக்கிறாங்க.
சரி சரி. பழியால ஆ ஆ ஓ, வனமே கதிரி என்று.
ஆமா, காடு வனம் என்று கானகத்திலே வாசம் செய்து வருகிறார்.
சரி சரி. ஆ ஆஹா
நானும் என் தாயும் நாட்டிலே வாசம் செய்து வருகிறோம்.
ஆகட்டும்.
எனக்கு ஆறாயிரம் பாண்டிய மன்னர்கள் இருக்கிறார்கள், தாத்தமார்கள்.
ஆ ஓ,
பாட்டமாரு.
ஆறாயிரம் தாத்தனா?
ஆமா.
பரவாயில்ல, ஏதோ ஒரு தாத்தனாச்சும் குவார்டர் வாங்கி தருவாரா?
ஏண்டா நான் குடிக்காரனா தெரியுது என்ன பார்த்தா?
நீ குடிக்க மாட்டியா?
என்ன வாய் ஏண்டா அப்படி வாய் ஏண்டா அப்படி காட்டுற?
ஐயோ, போய் போட்டு விட்டேன். ஐயோ சாமி, கீழே போட சாமி சாமி சாமி.
டேய்,
அடியில வாங்கிக்குவேன். அடிக்கடிக்கு கால் வளைஞ்சு போயிருது. நட வேற மாதிரி நட.
எப்படி நடக்கிற?
நட இப்படி போயிருச்சு. பரவாயில்லையா?
ஆறாயிரம் பாண்டிய மன்னருக்கு ஒரு செல்ல பேரப்பிள்ளை நான்.
ஆ ஓ, ஆறாயிரம் பாண்டியருக்கு செல்ல பேரப்பிள்ளை.
ஆமா, அப்படி இருந்தாலும் காலையில் எழுந்தவுடனே கை கால்களை சுத்தம் செய்துவிட்டு தினந்தோறும் தாயினுடைய பாதத்தை பணிவது என்னுடைய வேலை.
பரவாயில்ல பரவாயில்ல. ஆ ஆ ஆ ஓ, தாயார் பாதத்தை பணி.
ஆமா, இருந்தாலும் டேய் கவலா, அஞ்சும் சிறு வயதிலே எனக்கு திருமணம் நடந்ததடா.
ஆ ஆ ஆ ஆ ஆ குஞ்சு கல்யாணம்.
செல்ல கல்யாணம். குஞ்சி கல்யாணம்னா?
அப்போ வந்து செல்ல கல்யாணம், இப்போ வந்து குஞ்சு கல்யாணம்னா தான் தெரியும்.
ஓஹோ, அதுக்கு அப்படி ஒரு பேர் இருக்குதா?
அதுக்கு பேர் இருக்கும், பழைய பேர் இருக்கும். சரி, அஞ்சு சிறு வயதா கல்யாணம் பண்ணினீங்க, யாரை திருமணம் செஞ்ச?
நான் யாரை திருமணம் செய்தேன்?
அப்ப ஏதாவது பண்ணி சின்ன வயசுல பண்ணினி ஏதாவது பண்ணினியா? இல்ல இல்லைங்க, கல்யாணம் பண்ணினி.
ஏய், சின்ன பையன்டா, அஞ்சு வயசு பையன்.
ஆ
அவருக்கு தகுந்த ஏதோ பண்ணாது இருப்பார்.
யாரு? ஏன் அப்ப சின்ன பிள்ளைங்களா?
கலந்தாரியை திருமணம் செய்தேன்.
ஓ, கலந்தாரி.
ஆமா.
அப்படி கலந்தாரி திருமணம் செய்து ஆ
டேய், அஞ்சு சிறு வயதிலே திருமணத்தை செய்து தக்க பதினாறு இருந்த பருவமங்கை ஆன உடனே யார் டில்லி அஸ்னாபுரத்து வேந்தனா விளங்கக்கூடிய அந்த அரவகுடி படைத்த துரியோதனன் என் கலந்தாரியை கொண்டு போய் கல்லறை சிறையில் அடைத்தான்.
ஆ ஆ யாரு? ஆ ஆ ஓ, கல்லறை சிறையில் அடைக்கிறான்.
ஆமா, கல்லறை சிறையிலே அடைத்த உடனே என் தாயினுடைய கனவிலே வந்து எங்களுடைய குலதெய்வமாகப்பட்ட யாரு அம்மனா விளங்கக்கூடிய
சரி சரி. ஆ ஆ ஆ யாரு? ஆ
மீனாட்சி அம்மா கனவிலே வந்து தோண்டி சொன்னா எப்படி?
ஆ ஆ எப்படி?
இதோ இந்த நேரத்திலே உன் மகனாகப்பட்டவனுடைய மருமகளை கட்டி சேர்ந்தா இந்த நாட்டை ஆள்வதற்கு சரியான வீரபுருஷன் ஒரு மகனா பிறப்பான்.
ஆ ஆ ஆ ஆ ஓ,
அப்படி என்று தாயினுடைய கனவிலே வந்து சொன்னதாம்.
ஆ
அப்படி சொன்ன உடனே தாயாகப்பட்டவள் என்னை அழைத்து, யாரு? அல்லிமகாராணி.
ஆ
அல்லிமகாராணி என்னை அழைத்து, மகனே, கல்லற சிறையில இருக்கக்கூடிய கலந்தாரியை நீ சந்தித்து அவளை நீ கட்டி சேர வேண்டும் என்று எனக்கு உத்தரவு தந்தார்.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
யாருக்கும் தெரியாமல் ஆயிரம் நந்த கா ஆயிரம் காவலாளியை மீறி நான் கல்லற சிறையில சென்று கலந்தாரியை கட்டி சேர்ந்தேன்.
ஆ ஆ
என்னடா கையை அப்படி காட்டி கையை அப்படி காட்டிட்டு இருக்கிற?
ஆமா ஒன்று சேர்ந்தாய்.
ஆ, அப்படி ஒன்று சேர்ந்து டே கலந்தாரிக்கும் எனக்கும் ஒரு மகன் பிறந்ததா எனக்கு காதுக்கு வந்திருக்குது.
ஆ ஆ ஓய் ஆ ஆ ஆ
ஆனா இன்னும் நான் போய் நேர்ல பார்த்தல.
பாவம் பாவம், பெத்த பையனை கூட பார்க்கல.
ஏன்னா அவ கல்லற சிறையில இருக்கிறா, நான் இருப்பது இந்த நாட்டுல.
ஆ ஆமாம்.
எனக்கு மகன் பிறந்ததே எனக்கு சொல்லித்தான் தெரியும்.
ஆ ஆ சரி சரி.
இன்னும் நான் போய் பார்க்கல. ஆ, மகன் சிவப்பா இருப்பானா கருப்பா இருப்பானா என்று இன்னும் நான் நேரிலே பார்த்தது கிடையாது. இருந்தாலும் இன்று தினம் என் தாயை சந்திக்கணும்.
ஆ ஆகட்டும்.
புறப்படு, அல்லி மகாராணியை சந்திப்போம்.
ஆ ஆகட்டும்.
ஆகட்டும்.
ஆம்.
ஏன் பின்னாடி எல்லாம் அமைதியாவே இருக்கிறீங்கப்பா?
சைலன்ஸ். அறிவீர்கள் சபையோர்களே, புலேந்திரனாகப்பட்டவன் தன் தாயாகப்பட்ட அல்லிராணியை தேடி செல்ல ஐயாயிரம் பாண்டியருக்கு அதிகார பாண்டியனுக்கு பிறந்த அதிமகா தேன்மொழியால் அல்லிராணி வருகிறார். அவரால் வென்ற விஷயம்.